குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாமக தான் செல்லா காசு ஆகிட்டு வருது. அவங்க தொடர்ந்து இதுவரையிலும் எப்போ ஜெயிச்சாங்க? ஜெயிக்கவே இல்லையா. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் எந்த தவறை திரும்ப செய்ய மாட்டோம், ஆகவே நீங்கள் எங்களுக்கு வந்து வாக்களிங்கெல்லாம் சொன்னாங்க. ஒன்றும் யாரும் போடலையே. கூட்டணியில் இருக்கிறவங்க ஓட்டு போடுறதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தனியாக நின்னா தானே இவங்களுடைய விவகாரம் தெரிய வரும். நோட்டா கூட செகண்ட் வந்துடும். இங்கே ஏற்கனவே அதிமுகலேருந்து காசு கொடுத்துட்டாங்க எம்பி எலெக்ஷனுக்கு, பணத்தை கொண்டு வந்து கொடுன்னு கேட்கிறாரு. சி வி சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி ராமதாஸ் பேசுறாரு. இதெல்லாம் வெளியில சொல்லிடாதப்பா, அதனால தானே அவங்க தேர்தல் நிற்கல. அவங்க என்ன பண்ணுவாங்க? தகராறு பண்ணுவாங்க. அது வெளியே வரும். ஒன்று தேர்தல் நெருங்க நெருங்க நீங்க அவங்க பேச்சுகளில் வந்து வரும்போது வரும். இப்போ அன்புமணி என்ன சொல்றாரு? பானையை உடைப்பண்ணாரு. பாமகவுடைய முதல் சின்னம் என்ன? பானை தான். அதுக்கப்புறம் என்ன சின்னம் வந்தாங்க? யானை தான். அதுக்கப்புறம் தான் மாங்காய்க்கு வந்தாங்க, மாம்பழத்துக்கு. இது மாதிரி கூட ஒரு வரலாறு தெரியாம ஒரு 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 சின்னத்தை ஒரு இதை வந்து அப்படி தாக்கி அப்படி பேசக்கூடாது இல்லை. பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து அது முதல்ல என்ன சொன்னார்? வன்னியர் கல்வி அறக்கட்டளை. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? வன்னியர் கல்வி அறக்கட்டளை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராமதாஸ் பேர்ல ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாத்திக்கிட்டார். ஸோ எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்து அவர் எடுத்து இதெல்லாம் அவங்க பதில் சொல்லித்தானே ஆகணும். அங்கே போகும்போது கேட்பாங்கல்ல. இப்போ ராமதாஸ் யாருன்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு இல்லை. அவர் வந்து எவ்வளோ ஒரு தவறான ஆள், எவ்வளோ ஒரு வன்முறையான ஆள், எந்த சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்யாத ஆள், செத்து போன இருபத்தஞ்சு பேரே ஒன்றும் பார்க்காதவர் வேற யாரை பார்க்க போறாரு? அவங்க கூட இருந்து பணி செஞ்ச காடு வெட்டி குருலாம் என்ன பண்ணாரு? அவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி பண்ணாரா?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மோடு இணைந்திருப்பது சமூக நீதி போராளி cn Ramamoorthy ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பாமக சந்திக்கப் போகும் சவால்கள் என்னென்ன?
இன்னும் அவர் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சு என்ன என்ன செஞ்சேன்னு கேட்கட்டும், வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொதுச்சொத்து வாரியம்னு ஒன்று இருக்குது. எங்கள் முன்னோர்கள் வந்து நிறைய செல்வந்தர்கள், அவங்கெல்லாம் தனவந்தர்கள்லாம் கல்லூரி, அப்புறம் வந்து இந்த திருமண மண்டபம், நிறைய அந்த மாதிரி சத்திரம்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றாக்கி ஒரு கொடையின் கீழ் கொண்டு வந்து நாற்பத்தி நான்காவது சட்டமாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு ஒரு சட்டம் என்னுடைய வழக்கின் அடிப்படையிலே வந்தது ரெண்டாயிரத்தி எட்டில். அதில் வந்து என்னாச்சுன்னா, ராமதாசனுடைய அறக்கட்டளை என்னென்னா பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து அது செஞ்சதுனால அந்த அறக்கட்டளை இதில் வருது. அப்படி வருகின்ற பொழுது நீங்கள் என்ன அந்த அறக்கட்டளை ஏன் ஒப்படைக்காமல் வச்சுட்டு இருக்காரு? இன்னும் ஒப்படைக்கலை. அது முதல்ல என்ன சொன்னார்? வன்னியர் கல்வி அறக்கட்டளை. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? வன்னியர் கல்வி அறக்கட்டளை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராமதாஸ் பேரில் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாற்றிக்கிட்டார். ஸோ எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவர் எடுத்து இதெல்லாம் அங்கே பதில் சொல்லித்தானே ஆகணும். அங்கே போகும்போது கேட்பாங்கல்ல, நாங்கள்லாம் கொடுத்தோமே, என் பிள்ளைகளை எல்லாருக்கும் இலவசமாக படிக்க வைப்பேன், ஏன் படிக்க வைக்கலையே அப்படின்னு. சரி, இவங்க வந்து வன்முறை அரசியல் அப்படி வன்முறைக்கு போகிறாங்கன்றதுக்கு இப்போ அன்புமணி என்ன சொல்கிறாரு? பானையை உடைப்பண்ணாரு. பானையை உடை அதுக்கப்புறம் என்ன? இப்போ வந்து பாமகவுடைய முதல் சின்னம் என்ன? பானை தான்.
அதுக்கப்புறம் என்ன சின்னம் வந்தாங்க, யானை தான். அதுக்கப்புறம் தான் மாங்காய்க்கு வந்தாங்க, மாம்பழத்துக்கு. ஸோ இது மாதிரி கூட ஒரு வரலாறு தெரியாமல் ஒரு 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 சின்னத்தை ஒரு இதை வந்து அப்படி தாக்கி அப்படி பேசக்கூடாது இல்லை, அது தப்பு. இந்த மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுக்கிறவர்கள் இவர்கள். இவர்களுக்கு பின்னாடி யார் வருவார்கள்? இப்போ என்எல்சி, என்எல்சியில் என்ன பாருங்கள், எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் பண்ணதெல்லாம் பக்கத்து மாவட்டம் தான் கொண்டு போனாங்க, நெய்வேலியில் இல்லை. நான் தான் வழக்கு போட்டு அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்தேன். இப்போ என்ன சொல்லிட்டான் ஹைகோர்ட்டு, நீங்கள் யார் யாரெல்லாம் நிலம் கொடுத்தவங்களாம் பாதிக்கப்பட்டவங்களாம் இந்த வழக்கை, நான் போட்ட வழக்கை காரணம் காமிச்சு இந்த வழக்கு நம்பர் இது, எனக்கு நேரடியாக கோர்ட்டை அணுகினால் அவர்களுக்கு தீர்வு வழங்கப்படும், அவர்களுக்கான காம்பன்சேஷனும் வேலை வாய்ப்பும் கொடுக்கப்படும்னு நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்குது. இதுக்கப்புறம் அங்கே என்எல்சிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர்கள் விதண்டா விதமான தேவையற்ற எந்த பிரச்சனையை இவங்க முன்னெடுப்பாங்க. முதல்ல ஆரம்பத்தில் போயிட்டு கலாட்டா பண்ணிட்டு ஒதுங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கணும்.
இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக நாங்கள் போட்டியிடவில்லை, இந்த இடைத்தேர்தல் நாங்கள் போட்டியிடன்னு விலகியிருக்காங்க. இந்த விலகல் வந்து பாம பாமகவிற்கு ஆதரவாக இருக்குமா இல்லை எப்படி இருக்கும்?
இல்லை, அவங்களுக்கு பாமக தான் யாருக்கும் பிடிக்காத, பாமக யாருக்கும் பிடிக்க போகுது? அவருடைய ஓட்டு. இப்போ என்ன கேட்குறாரு, சி வி சண்முகம் கேட்குறாரு. சி வி சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி ராமதாஸ் பேசுகிறாரு, ஏப்பா நீ வந்து இது பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இவங்க ஏற்கனவே அதிமுகலேருந்து காசு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே இந்த எலெக்ஷன் போது எம்பி எலெக்ஷனுக்கு பணம் வாங்கிட்டு பணத்தை திருப்பி கொடுக்கல, பணத்தை கொண்டு வந்து கொடுன்னு கேட்குறாரு. இதெல்லாம் வெளியில் சொல்லிடாதப்பா அவர் சொல்கிறது. இன்றைக்கே நீங்கள் இப்போ அதெல்லாம் வாயை திறப்பாங்கல்ல, இப்போ நீ முதல்ல வாங்கின காசை கொடு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம், அப்போ நான் சரி கட்டிக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. தலைமையிலேருந்து வாங்கி கொடுத்த காசு, நீங்கள் ஒரு பெரிய கட்சி சின்ன கட்சிக்கு செயல்படுறதுக்காக கொடுத்தது, நீங்கள் வந்து எனக்கு திருப்பி காசு கொடுத்தே ஆகணும்னு ஒரு ஒத்தக்கால நிற்கிற சண்டை நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அதனால தானே அவங்க தேர்தல் நிற்கல. அவங்க என்ன பண்ணுவாங்க, தகராறு பண்ணுவாங்க. அது வெளியே வரும். ஒன்று தேர்தல் நெருங்க நெருங்க நீங்கள் அவங்க பேச்சுகளில் வந்து வரும்போது வரும். உண்மை இதுதான்.
அப்போ அதிமுக போட்டியிடாத பட்சத்தில் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இரண்டாவது இடம் பிடிக்க போவது யார்? நாம் தமிழரா இல்லை பாமகவா?
இல்லை, அது யார் வேணாலும் வரல, நமக்கு அது வந்து பிரச்சனை இல்லை. பாமக பற்றி நமக்கு இல்லை. ஏங்க அங்கே வந்து பாமக நாற்பது பர்சன்ட் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து மூணு கோடி பேர், அதில் ரெண்டே கால் கோடி ஓட்டு இருக்குது. ரெண்டே கால் கோடி ஓட்டில் ராமதாஸ் எவ்வளோ வாங்குறாரு? அவரு என்ன அவருக்கு மட்டும் அவர் அதை சொல்லிக்கிறாரு, நான் வன்னியர்னு சொல்லிட்டு. கரெக்டுங்களா? இப்போ ராமதாஸ் யாருன்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு இல்லை. அவர் வந்து எவ்வளோ ஒரு தவறான ஆள், எவ்வளோ ஒரு வன்முறையான ஆள், எந்த சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்யாத ஆள், செத்து போன இருபத்தஞ்சு பேரே ஒன்றும் பார்க்காதவர் வேறு யாரை பார்க்க போகிறாரு? அவங்க கூட இருந்து பணி செஞ்ச காடு வெட்டி குருவெல்லாம் என்ன பண்ணார்? அவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி பண்ணாரா? ஒன்றும் பண்ணலையே.
அப்போ பாமகவோட நீங்கள் நீங்கள் சொல்வது போல் பாமக வந்து அந்தளவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ சமீபத்திய தேர்தல் கடந்து வந்த தேர்தல்கள் அடிப்படையில் பாமகவின் இது வந்து வீழ்ச்சியா, நாம் தமிழரோட எழுச்சியா, அந்த வகையில பார்க்கலாம்.
இல்லை இல்லை, பாமக தான் செல்லா காசு ஆகிட்டு வருது. அவங்க தொடர்ந்து இதுவரையிலும் எப்போ ஜெயிச்சாங்க? ஜெயிக்கவே இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஜெயிச்சாங்களா? இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்சாங்களா? இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சாங்களா? இல்லை. ஒன்றும் ஜெயிக்கலையே, ப ஒன்றுமே இல்லையே, அப்படியே சரிவு தானே. எந்த காலத்தில் அவங்க ஜெயிச்சு வந்தாங்க? வரல. இந்த எம்எல்ஏ கூட்டணியில் வரும்போது ஜெயிச்சாங்க. இப்போ கூட எங்கள் வாக்கு பலம் மிக்குது அது இதுன்னு கூட்டணியில் இருக்கிறவங்க ஓட்டு போடுறதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தனியாக நின்னா தானே இவங்களுடைய விவகாரம் தெரிய வரும். தனியாக நிற்கலையே. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் நின்னாங்க, நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம். அப்போ என்ன சொன்னாங்க? இதோடு திமுகவோடு அண்ணா திமுகவோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஊர் ஊராக போய் என்ன இன்னொரு வேலையும் பண்ணாங்க. நாங்கள் வந்து மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் வந்து இதுக்கப்புறம் எந்த தவறை திரும்ப செய்ய மாட்டோம், ஆகவே நீங்கள் எங்களுக்கு வந்து வாக்களிங்கெல்லாம் சொன்னாங்க. ஒன்றும் யாரும் போடலையே. ஏன்னா அவர்கள் செய்த இது செயல்பாடுன்னு ஒன்று இருக்குது இல்லை, அதை பார்த்து தானே மக்கள் அதெல்லாம் செய்வாங்க. அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இதுவரை இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செஞ்சிட்டா கூட செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிப்பதிலே ரெண்டு பேரும் கில்லாடிகளாக இருக்கிறார்கள்.
இப்போ அந்த தொகுதியில மூணு கட்சிகள் பெரும்பாலும் இப்போ போயிட போகிறது மூணு கட்சி தான், திமுக, அதுக்கப்புறம் பாமக, நாம் தமிழர். பாமக அவர்கள் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாத ஏற்படுத்தாத பட்சத்தில் நாம் தமிழர் எந்த அளவுக்கு அந்த இடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஏங்க எல்லாரும் மற்றவங்களாம் பிடிக்காதவங்களாம் எல்லாம் நோட்டாவில் போட்டால் என்ன பண்ணுவாங்க? நோட்டா கூட செகண்ட் வந்துடும்.
தருமபுரி நாடாளுமன்ற தேர்தல் கட நடந்து முடிந்த தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அன்புமணி அவர்கள் தான் நிற்காமல் தன் மனைவி நிற்க வச்சிருக்காங்க. ஸோ இதற்கான உள்நோக்கம் ஏதாச்சும் இருக்குதா?
உள்நோக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார்ல, அப்புறம் இன்னும் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்தவுடனே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுதானே தவிர இல்லைன்னா அவரே நின்று இருப்பார். ஸோ அவங்களை நிற்க வச்சு பார்க்குறாங்க. இப்போ வந்து யாரும் வாரிசு வராதுன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாம் தான் வாரிசு வருது. பாட்டாளி மக்கள் கட்சியினோட சட்டத்திட்ட புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காங்க? என் நானோ என் மகனோ என் வாரிசோ யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் அப்படி தான் பிரியாம்பிள்லே இருக்குது. அது மாற்றவே முடியாது. ஆனால் இவங்கெல்லாம் யாருன்னு கேட்குறோம். நான் அதனால தான் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் கேட்டேன், அதான் சண்டை வருது. சரி, அப்போ வந்து கரெக்டுங்களா? அது வந்து எப்படி மாற்ற முடியாது? இந்திய நாடு வந்து செக்குலருன்றீங்க, அது வந்து அப்புறம் மாற்ற முடியுமா? இதை நடுவில் மாற்றினதுனால மாற்றணும். இது வந்து அப்படி ஆரம்பிக்கப்படும் போதே பதிவு பண்ணும்போதே இப்படி தான் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி தானே இருக்குது. ஸோ இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதர சமுதாயத்தை அரவணைத்து செல்லாமல், சகோதர சமுதாயம் இல்லை தமிழ்நாட்டில் எல்லாம் தானே, நீ மட்டும் தானே இருக்கிறீங்க. இவ்வளோ பெரிய ஒரு தேசிய இனத்தை அசிங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறார் ராமதாஸ், அவ்வளோதான். இது வந்து முன்னாடியெல்லாம் தெரியல, இப்போல்லாம் விரல் நுனியில் விஷயங்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள் இளைஞர்கள், பார்க்குறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, எப்படி வருவாங்க? நீங்கள் பாருங்கள், இப்போ போட்டியிடுற எல்லாரும் யார்? போட்டியிடுற மூணு பேருமே வன்னியர்கள்.
இப்போ நீங்கள் அந்த இதில் இருக்கிறவங்க எல்லாருமே வன்னியர்களாக தானே இருக்கிறாங்க. அப்போ வன்னியர்களாக இருக்கும்போது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? வன்னிய சமுதாய மக்கள். இப்போ யார் அவங்களுக்கு வந்து செய் நல்லது செய்ய போவாங்கன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. செய்யாமலே உள்ள ஒருத்தர் வந்து எப்படி வந்து சொல்கிறதுல போய் பேசுவார்? இப்போ ராமதாஸ் வந்து இது மாதிரி அந்த மாதிரி பேசுகிற ஆள் இல்லை. முதல்ல கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது என்ன சொன்னார்? என் நெஞ்சில் குத்திட்டான் முதல் எதிரி கருணாநிதின்னு சொன்னார். அப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னார்? காங்கிரஸ் முதுகில் குத்திட்டான் துரோகின்னு சொன்னாங்க. ஸோ இது மாதிரிலாம் ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த அரசியல் நேரத்துக்கு அவர் என்ன வேணாலும் அளந்து விடுவார், பேசுவார். அதெல்லாம் ஒரு பொருட்டாக வச்சுக்கிட்டு மக்கள்லாம் அந்த அளவுக்கு சீரியஸாகவோ அது ஏற்றுக்கிற மாதிரிலாம் கிடையாது. சார், பைத்தியக்காரனை சுற்றி பத்து பேர், பணக்காரனை சுற்றி பத்து பேர், இது ரெண்டும் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கூடுதலாக ஒரு நூறு பேர் சுற்றின்னு இருக்கிறாங்க. இதுதானே தவிர அவங்க வேறு என்ன பண்ண போகிறாங்க? இதுவரையிலும் சொன்னது ஏதாவது செய்திருக்காங்களா? இல்லை ஏதாவது ஒரு போராட்டம் செய்து அது வெற்றி கண்டு இருக்கிறார்களா? இதை நான் செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. இந்த வாழ்வாங்கு வாழ்ந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்க வேணும்னா நான் எங்களுடைய பொது சொத்துலாம் இருக்குது. இவ்வளோ விட்டுட்டு போனதில் மிகப்பெரிய சொத்தை அபகரித்து வச்சுருக்கிறேன். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அதையே ஒப்படைக்கலையே. அது வந்து என்ன சொல்கிற கேட்டால் வந்து என்னுடைய சொந்த உழைப்பில் நானாக கட்டின இது, இது என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விடுற ஜி கே மணியை விட்டு கொடுத்துருக்குறீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து எல்லாம் பொறுத்துப்பாங்களா? எல்லாரும் கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உதவி பண்ணுங்க, இது ஒரு கல்வி கோயிலாக இருக்கும், வன்னிய குழந்தைகள்லாம் இலவசமாக நாங்கள் வந்து சீட்டு கொடுப்போம், மற்றவங்களும் கொடுப்போம். நீங்கள் கொடுக்கவே இல்லையே, ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கலையே, விரலையே விட முடியாத. ஸோ எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க வன்னியருக்கு இவங்க தான் அத்தாரிட்டி மாதிரி. இப்போ என்னென்னா, ஏதாவது ஒரு ஊரில் ஒரு கலவரம் பண்ணி அந்த நேரத்தில் டெம்பரரி கன்ஸ்டைன் அது ஒரு இது வரும் இல்லையா, தற்காலிகமான ஒரு எதிர்நிலை வர்றதில் போய் பூந்துப்பாங்க. ஸோ இவங்களா ஏதாவது வழக்கு போட்டு ஜெயிச்சு எதுவும் பண்ணதில்லை. இப்போ வந்து எட்டு வழிச்சாலை உடனே ஒரு கேஸ் போடுற மாதிரி, இதெல்லாம் யார் போட்டது? முதல்ல பூவுலகின் நண்பர்கள். அந்த அதே மாதிரி மது மது ஒழிப்பு இதுக்கு யார் போட்டது? சுந்தரராஜன் அவர் தான் போட்டது. இவங்களும் இம்ப்ளீட் ஆகிக்கிறாங்க அதில் கூட சேர்ந்துட்டு நான் தான். ஏன்னா அவங்களுக்கு அமைப்பு வந்து இது பலப்படுத்தி வெளியில் சொல்கிற அளவுக்கு இல்லை. தீர்ப்பு வந்தோன்னா அவங்களுக்கு தான் சேர்த்து கொடுத்தாங்க. அவர் தான் முதல் முதல்ல வழக்கு போட்டவர். ஸோ இவங்க வந்து இருக்கிறத வச்சு பிரச்சாரம் பண்ணி அதெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த தியாகிகளை எப்படி அவங்க சந்திப்பாங்க, ஃபேஸ் பண்ணுவாங்க? அவங்களுடைய உறவுக்காரங்க தானே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த எ நான் சொல்கிற எட்டு இந்த ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ஒரு தொகுதியில் எட்டு பேர் வந்து தியாகி இது வந்து தியாகி இருக்கிறாங்க, உயிரை தியாகம் பண்ணவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கு இதுவரையிலும் ஒன்றும் செய்யலையே. எதாவது செஞ்சிருந்தா நானே சொல்லுவோம், அவரே சொல்லட்டுமே, வெள்ளரிக்கை கொடுக்கட்டுமே. ராமதாஸ் இந்த சமுதாயத்துக்காக என்ன செய்தார், தியாகிகளுக்கு என்ன செய்தார்? ஒன்றும் இல்லை, வெள்ளரிக்கை. இவரும் வந்து அரசியல் பண்ணார், அந்தந்த கட்சி கூட்டணி போனார், வந்தார், அவர் பொழப்பு நடத்திக்கிட்டார், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் இல்லையே. சமுதாயத்துக்கான எதுவும் இல்லை. அவங்க வந்து தேர்தல் வருகின்ற பொழுது இது தோய் வாங்கிட்டா ஒன்றும் ஜாதியை தூக்கிக்குவாங்க, மற்ற நேரத்தில் அதை பற்றி பேச மாட்டாங்க. இடஒதுக்கீடை பற்றி அவங்க பேசுறதுக்கு என்ன இருக்குது, என்ன முகாந்திரம் இருக்கிறது?
ஓகே சார், நிறைய தகவல் உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம், எங்கள் நேயர்களும் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறோம். ஸோ எங்களோடு இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.